வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுகவில் இணைந்த நடிகர் சத்யராஜுடைய மகள் அப்படிங்கிறது முதல் டாபிக். நடிகர் சத்யராஜுடைய மகள் திவ்யா அவர்கள் அவங்க வந்து ஒரு ஊட்டச்சத்து நிபுணராக வந்து இருக்காங்க. அவங்க திமுகவில் வந்து சேர்ந்திருக்காங்க. நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்தித்து அண்ணா அறிவாலயத்தில் டிஎம்கேல ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நடிகர் சத்யராஜ் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கெடுத்தாலும் பகுத்தறிவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். ஆனால் தன்னுடைய மகளை எப்போ திமுகவில் வந்து சேர்த்து விட்டுருக்காரு பார்த்தீங்களா? எப்போ? நேற்று சுப முகூர்த்த தினம், அதுவும் சஷ்டி தை மாதம் சேர்றது தான் சேர்றாங்க. ஒரு மாதம் முன்னாடி மார்கழியில் சேர்ந்துருக்க வேண்டியதானே? ஏன்னா மார்கழியில் சுபகாரியங்கள் எதுவும் அவ்வளோவா பண்ண மாட்டாங்க. தையில தான் எல்லாம் நடக்கும். திருமணமாக இருக்கட்டும், இல்லை வீடு குடி போகிறதா இருக்கட்டும், தை மாதத்தில் தான் நடக்கும். கரெக்டாக தை மாதம் சஷ்டி அன்னைக்கு சுபமுகூர்த்த தினத்தை பார்த்து தினமாக பார்த்து, அதுவும் எப்போ? கௌரி நல்ல நேரம், பத்தரையிலேருந்து பதினொன்றரை கௌரி நல்ல நேரம். அந்த நேரத்தில் அண்ணா அறிவாலயத்துக்கு போய் முதலமைச்சரை சந்தித்து திமுகவில் சேர்ந்திருக்காங்க நடிகர் பகுத்தறிவு பேசக்கூடிய சத்யராஜுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் ஒன்று. நடிகர் சத்யராஜுடைய மகன் சிபி சத்யராஜ் அவர்களுக்கே சனாதன முறைப்படி தான் திருமணம் வந்து சத்யராஜை செஞ்சு வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு டாக் இருக்கு. ஆனால் வெளியில வந்து என்ன பேசுவார்? கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிருப்பார் சத்யராஜ். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிர வைத்த அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். தமிழக பாஜக மாநில தலைவர் அவர் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியை சேர்ந்த ஜெகபர் அலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக ஆர்வலர். இவர் அந்த பகுதிகளில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளை இருக்கு பார்த்தீங்களா, மணல் கடத்தல், இதுக்கு எதிராக மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனுவெல்லாம் கொடுத்துருக்காரு. ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுவெல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஜெகபர் அலி அப்படிங்கிறவர், அந்த சமூக ஆர்வலர், கனிம வள கொள்ளையர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. வாகனத்தை ஆக்சிடென்ட் மாதிரி அதை வந்து மாற்ற அந்த கனிம வள கொள்ளையர்கள் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் வாகனத்தை வச்சு அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு பரபரப்பான ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த இந்த வழக்கில் வெறும் லாரி டிரைவரை மட்டும் அரெஸ்ட் பண்ணாம இதற்கு மூளையாக யார் செயல்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு காவல்துறை கைது பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து கம்ப்ளைண்ட் பண்ணார்ல அந்த ஜெகபர் அலி, பல்வேறு அதிகாரிகளுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணார்ல, அதுல சில அதிகாரிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி இந்த ஜெகபர் அலி தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனிம வள கொள்ளையர்கள் ஹெட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தகவல் எல்லாம் ஷேர் பண்றாங்க பண்ணியிருக்காங்க. அதனால இந்த அதிகாரிகளும் இதில் தொடர்பு இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் கைது பண்ணணும், லாரி டிரைவர் மட்டும் இல்லாமல் செய்ய சொன்னது யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டோட்டலாக கைது பண்ணணும், ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜிஎஸ்டி பத்தி தினமும் ஒரு ஒரு பொருள் ஜிஎஸ்டிக்கு முன்பாக என்ன டேக்ஸ் விதிக்கப்பட்டிருந்துச்சு அந்த பொருளுக்கு, ஆஃப்டர் ஜிஎஸ்டி என்ன டேக்ஸ் விதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஒரு ஒரு ப்ராடக்டை பற்றி பார்த்துக்கிருக்கோம். அந்த வகையில் இப்போ பிரெட்டை பார்க்க போகிறோம். பிரெட் இருக்குது பார்த்தீங்களா, பிஃபோர் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா பிரெட்டுக்கு மூணு புள்ளி மூணு நான்கு சதவீத வரி வந்து விதிக்கப்பட்டிருக்கான். மூணு பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிச்சிருக்காங்க பிரெட்டுக்கு பிஃபோர் ஜிஎஸ்டி. ஆனால் ஆஃப்டர் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் பிரெட்டுக்கு டேக்ஸ் ஜீரோ, நில், வரியே கிடையாது. அடுத்து ரஸ்க்கு அல்லது டோஸ்டட் பிரெட் இருக்குது பார்த்தீங்களா, டோஸ்டட் பிரெட்டு அதுக்கு பிஃபோர் ஜிஎஸ்டி எட்டு புள்ளி நாலு ஒரு சதவீதம், ரஸ்க்குக்கெல்லாம் எட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் விதி விதிக்கப்பட்டிருந்துச்சு பிஃபோர் ஜிஎஸ்டி. ஆனால் ஆஃப்டர் ஜிஎஸ்டி அது ஐந்து பர்சன்டேஜாக குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒரு எக்ஸாம்பிள் தான், எவ்வளவோ எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும். ஜிஎஸ்டிக்கு முன்பாக ஒரு முறையே இல்லாமல் கண்டபடி டேக்ஸ் இருந்துச்சு. ஜிஎஸ்டிக்கு அப்புறம் தான் ப்ராப்பராக டேக்ஸஸ் ஸ்லாபெல்லாம் போட்டு முன்னாடி விட குறைச்சி ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்து கொண்டு வந்தாங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விகடன் வெளியிட்ட அட்டை படம் கடும் கோபத்தில் திமுக அப்படிங்கிறது கடைசி டாபிக். விகடன் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை போட்டு காற்றில் பறந்த தேர்தல் வாக்குறுதிகள் மறந்துட்டீங்களா முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டை படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது திமுக மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக விகடன் சொல்றதுல என்ன தப்பு, எவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றல திமுக இன்னும், ஆனா வெளியில தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. திமுக நிறைவேற்றாத பல தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒரு சில உதாரணங்கள் கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு பாஜக பெரிய லிஸ்டே போடுறாங்க. அதுல ஒண்ணு, கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொன்னீங்க, நாலு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் செய்யல. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் சொன்னீங்க, இன்னும் வழங்கல. பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா விலை குறைக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க, ஆட்சிக்கு வந்தோடனே மூணு ரூபா மட்டும் பெட்ரோலுக்கு குறைச்சிங்க, டீசலை தொடவே இல்லை, அது இன்னும் நிறைவேற்றலை. மூணு. நாலாவது, மின் கணக்கீடு கரண்ட் பில்லு மாசம் மாசம் எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க, எடுக்கல. பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னீங்க, பண்ணல. நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொன்னீங்க, செய்யல. அடுத்து ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் உதவித்தொகையாக வழங்கப்படும் சொன்னீங்க, வழங்கல. இது மாதிரி ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை திமுக இன்னும் நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விகடன் சொன்னதுல என்ன தப்பு, கரெக்டு தான், காற்றில் பறந்த தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு தலைப்பு கொடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இப்போ இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருக்க அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.